கனடாவில இருந்து வந்தாக்களை பார்க்க உங்களுக்கு இளக்காரமா கிடக்கு. என்ன? அது வெளிநாடு போறவனுக்கு மொட்டை வரும் தான்.
அது என்ன?
அத்தையில கை வச்சா நீ செத்த. என்ன?
கனடா மருமகன், ஆசை மருமகன், என்ற அன்பு
ஆசை மாதிரி உண்ட பொட்டை அங்க பண்ணைக்குள்ள மாஸ்கோட யாரோடய நிக்கிறான். என்ன சார் முழுசா போட்டுட்டீங்க?
இல்ல இல்ல.
வா இங்க வா. ஏ முழுசுல அம்மா இங்க வா. அங்க அத்தையெல்லாம் ஓ வந்துட்டா இப்பதான் கதைக்கிறான். ஓ இந்த ஓ அடுக்கிழங்களுக்கு தேவை. ஓமா ஓமா விளையாட்டுகள் எங்களுக்கு தெரியும். இங்க வா.
இங்க வா.
என்ன வா?
நீ எனக்கு விளங்குது. அவன் கொஞ்சம் விருப்பம் தான். அன்றைக்கு போய் மிதிச்சு விடுறேன் அவன்.
Akkuddi pichchumani இதுதான்.
அத்தையில கை வச்சா நீ செத்த. என்ன?
இங்க இங்க இங்க
கனடா மருமகன் இளக்காரன். லைட்டுக்கு ஒளி அஞ்சளவா, லைட்டுக்கு ஒளியாது அஞ்சளவா. என்ன உனக்கு தீபாவளிக்கு உடுப்படுத்தந்தர மச்சாளுக்கு உடுப்பு கொண்டே கொடுக்க சொல்ல நீ சுழட்டி கோழிக்கு எறிஞ்சிருக்கிற உடுப்பு.
இங்க
பொங்கலுக்கு வீட்டை வர விடுறா இல்லை.
பிச்சுமணி
அன்றைக்கு ஒருத்தனை பார்த்து குறிப்பை கொடுத்து அனுப்புறேன்னு பார்க்க சொல்லி அவனை சொரிஞ்சு அனுப்பியிருக்கிறேன். எவ்வளோ தில்லுமுள்ளு விளையாட்டு காட்டுறவங்களோ அவ்வளோ கொழுப்பு. கனடாவில் இருந்து வந்தாக்களை பார்க்க உங்களுக்கு இளக்காரமா கிடக்கு. என்ன மச்சான் இல்லாம மகனை போக மாட்டேன்னு சொல்லி போனேன். நான் சரியான கோபக்காரன், கோபத்தை கிளப்பா.
இங்க பாப்பு.
என்ன?
கனடா மருமகன், ஆசை மருமகன், என்ற அன்பு மருமகன்.
ஆசை மாதிரி இடுப்பாரி இந்த என்னவா
இங்க வா. உனக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணணும். இந்த இரண்டாவது காய்ச்சல் காய் காய்ச்சல் வா.
அன்றைக்கு ஆர்ப்பாட்டம் சும்மா வந்த 4 பேரோட செய்த நான் ஒருக்கா இந்த பக்கம் திரும்பி பார் சரட்டா பாத்தியா இவ்வளவு உறங்கும். ஒருக்கா காட்டி எத்தனை பேர் நிக்கிறீர்கள்? ஆர்ப்பாட்டத்துக்கு எத்தனை பேர் நிக்கிறீர்கள்? பாத்தியா பின்னால் எவ்வளவு பேர் உண்டு?
இங்க வா பிச்சு, இங்க வா.
கனகண்டாக கூடாது. என்ன உங்க வந்து பாக்குறது?
சொல்றேன்
இந்த கண்டடங்கள்ல என்னால பார்க்கலாம். நீ மச்சாளத்தரம்னு சொல்லி போட்டு உங்க வேற அங்க வேற கண்டடத்தை நடி கொண்டிருக்கிறேன். என்ன என்ன
நான் சொல்றேன், இந்த ஜனம் ஃபுல்லா அந்த இந்திர விழாக்காண்டி வந்ததுடாப்பா.
இந்திர விழாக்கு பாதி வந்தது, பாதி ஆர்ப்பாட்டத்துக்கு வர வேண்டியது இங்க இருக்குது.
ஓ, இங்க வைக்கிற எந்த ஆர்ப்பாட்டத்துக்குமே இந்த ஜனம் வார
இப்ப சவுண்டு வாங்க போறியா?
தனியா புடிச்சு கொண்டுதான் நிக்கிறது.
இந்த பின்னால எத்தனை பேர் நிக்கிறோம்? எப்படி சவுண்டு எப்படி?
இவ்வளவு சனத்தை நம்ப பிச்சுமணி.
உங்களுடைய ஆக்கள் மாதிரி இல்லை இவைய.
இந்த ஜனம் ஆர்ப்பாட்டம் பண்ணா அங்க வீட்டை போய் படுத்திருந்து
அப்படி ஜனம் இல்லை, இது வேற ஆக்கள். உங்களுடைய ஆக்கள் இப்படி இந்த விளையாட்டு காட்டுறது?
உந்த கூ அடிக்கிறது, விசில் அடிக்கிறது, உந்த கிங்கினி மங்கினி ஆட்டமெல்லாம் இங்க சரி வராது.
உண்ட பட்டு அங்க 1 ஏக்கர்ல மாஸ்கோட யாரோடய நிக்கிறான். உண்ட பட்டு நான் கண்டுதான் நான் வெளுத்து போடுவேன் கண்டிக்கோ.
அடே, ஊருக்க வச்சு இந்த பவனி காட்டாத சொல்லிக்க.
அண்ணா
இங்க வா, கிட்ட
என்ன பவனி காட்டாத? இவ்வளவு நாளும் உண்ட கொட்டை காட்டா நின்றதான். முதல் உண்ட கொட்டைக்கு போனடி, முதல் போனடி எங்க நிற்கிறான்? அன்றைக்கு கேம்பஸ்ல வேற யாரோ பொடியனோட திரியிறான். பார்த்தா ஒரு நாள் ஃபைனல் இயர் படியனோட திரியிறான், தேர்ட் இயர் படியனோட திரியிறான், பிறகு செகண்ட் இயர், ஃபர்ஸ்ட் இயர், நேற்று ஓயல் படியனோட அங்க பகல்.
இங்க வாடாங்க.
என்ன?
இந்த ஆட்களை கிட்ட வந்து பொய் பொய்யா சொல்லி கூட்டம் கூட்டமா முழுசு முழுசு இந்த கூத்தடிக்காத.
எங்களுடைய அண்ணன் உண்ட மூத்த பட்டிய ஒழுங்கா வடிவா காதலிச்சது. எவ்வளவு உண்மையா காதலிச்சது. அந்த காதலிச்ச நல்ல உள்ளத்தை நீ பிரிச்சு போட்ட.
ஓஹோ ஓ நல்ல
டேய், நீதான்டா எங்கட லவ்வுக்கு வில்லன், கடும் வில்லன்.
உள்ள
கிளைமாக்ஸ்ல உனக்கு அடி இருக்கு.
இங்க வா, இங்க வாடா, இங்க இங்க வாடா, இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா, வாடா, அடே இங்க வாடா, இங்க அடே
ஓ, உனக்கு கிளைமாக்ஸ்ல உன்னை நொறுக்குவேன், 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 உன்னை நொறுக்குவேன். இருடா உன்னை வாரம்.
இங்க வா.
எங்க போட்டா? இங்க உப்ப நிக்கிறான். என்ன?
இந்த வயத உன்ன மாதிரி மாங்கராத்தே 100 மீட்டர்லாம் ஓடலாம். இங்க கிட்ட வா, முக்கியமான விஷயம் கேட்கணும்.
என்ன?
இங்க வா,
ஒண்ணும் சரி வராது, ஒண்ணும் சரி வராது.
இங்க வாடா, இங்க வாடா.
இல்ல இல்ல, அதான் விட மாட்டேன். சப்போர்ட்ட பார். எப்படி பாப்போம்?
பாப்போமே, உனக்கோ எனக்கோ சப்போர்ட் பாப்போமே.
பாப்போம்.
சரி பாப்போம். ஆ கூட்டிக்கோ இந்த மாமனுக்கோ அந்த பிச்சு மணிக்கோ ஓட்ட மாப்பிள்ளைக்கோ அதைத்தான் பாப்போம்.
சரி, பாப்போம் பாப்போம் பாப்போம்.
இப்ப தெரியும், இப்ப தெரியும், வேற இப்ப தெரியும்.
பாப்போம். பாப்போம். என்ன தெரியும்?
சரி பாப்போம், இப்ப தெரியும்.
என்ன தெரியும்? காட்டு பாப்போம். எங்க ஒரே மேடையில இருக்க காட்ட போறேன். எங்க காட்டு தெரியட்டும், பாப்போம், காட்டு. என்ன டேய், பஞ்சு மிட்டாய் மண்டியா இருக்கடா உனக்கு? பஞ்சு மிட்டாய் மண்டியா, அறிவு கட்ட மாமா. டேய், பஞ்சு மிட்டாய் மண்டியா, அறிவு கட்ட மாமா. எப்படி ஒரு பாட்டும் இல்லை, இதுதான் பாட்டு, உங்களோட பாட்டு நல்லா இருக்கும்.
நிப்பாட்டு.
கேள்.
அக்குட்டி பாபாக்கு சப்போர்ட்
குட்டியில சப்போர்ட் இருக்கா பாப்போமா?
கனடா கண்ண மாப்பிள்ள. அப்படி அப்படி உள்ளுக்குள்ளால கத்துறான்.
அங்க அதுக்குள்ள ஒரு பாதி பேர்
பாப்பா
யாரோ பிபி விடுறான். என்ன அங்க நான் விடுவோம்.
அடே இங்க வா, இங்க வா, இங்க பாத்தியா? இங்க வா. உனக்கு இந்த வயது போன ஆக்களும் இந்த குடிச்சு போட்டு கூத்தடிக்கிறார்கள் உனக்கு சப்போர்ட் என்ன அதுகள் அப்படித்தான் இருக்கிறது. அதான் அந்த குட்டி பிள்ளைக்கு விளங்கி இருக்கு.
டேய்,
எங்களுக்கு ஆட்டம் காட்டுறீங்க நீங்க.
என்ன மாதிரி மச்சாலையோ மச்சானையோ லவ் பண்ணி இவ்வளவு சிக்கல் பட்டாங்களோ கையத்துங்க.
எங்களுக்கு ஆட்டம் காட்டுறீங்க நீங்க.
என்ன மாதிரி மச்சாலையோ மச்சானையோ லவ் பண்ணி இவ்வளவு சிக்கல் பட்டாங்களோ கையத்துங்க.
எப்படி எப்படி சம்பவம் பாத்தியோ?
அப்படி
ஒரு தரும் இல்லை,
அதுகள் இப்ப கல்யாணம் கட்டி பிள்ளை குட்டிகளோட இருக்குதுங்க.
ஒரு தரும் இல்லை.
இப்ப சப்போர்ட் சொல்லி சொன்னா வீட்டே அடிவிடும். அதால பேசாம இருக்குதுங்க. ஐயோ, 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 என்ன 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 நான் சொல்றதா உண்மை.
இங்க ஐயோ இல்லை, என்னண்டா 10 எபிசோட் போய் இங்க விடு, நான் சொல்றதுக்கு இங்க வா,
அது இந்த சேட்டை நீ விட்டு எடுக்காத. நீ சேட்டு கிழிஞ்சுவோ. டேய், கனடா சேட்டடா கையறா. கனடா சேட்டு கிழிஞ்சுவோ.
இங்க வா.
என்ன
இந்த ஜன ஃபுல்லா என்னை முன்ன முத்து துக்குரு உருண்டு பார்க்கும்.
பார்க்கத்தானே செய்யும்.
இந்த கதையை பார்த்தா நான் தான் பிள்ளையான மாமா. இதால இத்தனை அப்பன் மேல கஷ்டப்படுவாங்க சொல்லி பார்ப்போம். முன்ன மாதிரி ஓட்ட மாப்பிள்ளையா.
என்ன கஷ்டப்படுவோம்? அப்ப பிள்ளைகளை நீங்க ஒழுங்கா வளர்க்கணும்.
ஏ
பிள்ளை படிக்க போனா அது என்ன படிக்குது சரியோ, அதுக்கு எத்தனை மணிக்கு வகுப்பு இருக்குது, ஆறு ஆறோட சேர்ந்து ஆறு ஆறோட
இங்க இத கதையை பாட்டு.
அங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க சரியோ, அது எங்க என்னென்ன செய்யுதுன்னு பிள்ளைகளை கவனிச்சு வளர்க்க வேணும் பெற்றோர்.
அடே அவன் மாதிரி தான் ஒரு
பெற்றோர் சரியில்லாத பிள்ளையெல்லாம் இன்றைக்கு குடிக்கிறதும் அங்க செய்யறதும் அரைவாசி அங்க ஜெயிலுக்கு இருக்குது.
ஓ உன்ன மாதிரி உன்ன மாதிரி
என்ன உன்ன நீ பின்ன என்ன என்னடா ஆனப்பா நல்லா வந்துடுங்க.
இங்க வா.
மணிக்கூடும் நல்ல பூச்சேட்டும் ஒரு வேட்டியும் பஞ்சு மிட்டாய் மண்டியோட வந்துருங்க.
உண்ட
இங்க பாத்தியா
அப்பு உனக்கும் ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு இந்த பஞ்சு மிட்டாய் மண்டையோ அல்லது மொட்டையோ வழுக்கலோ இது ஒன்று இருக்க போதும்.
அடிக்க விட்டுருவேன் படியாது.
விளங்குது?
அது வெளிநாடு போறவனுக்கு மொட்டை வரும் தான்.
அது என்ன கிரந்த, அது என்ன கிரந்த கதை?
நான் என்ன கிரந்த கதை? என்ன உன் அக்குட்டி மாமா அவன் யாரை கூப்பிடுற? என்னடாப்பா தம்பி சொல்லடா, எனக்கு மச்சால் வேணுமோ வேண்டாமோ?
வேணும்.
அட இங்க வாடாட்டு, என்ன வடிவா பார்த்து சொல்லு, மச்சால் வேணுமோ வேண்டாமோ?
மச்சான் வேணுமா? அறிவட்ட மாமா.
அப்ப இங்க உனக்கு மச்சாள் இருக்கோ?
இல்ல.
மச்சாள் இல்லையோ? அட பாவப்பட்டு போனியே நீ. சரியா ஒரு மச்சாள புடி
அடே
நிக்கிறேன்.
நிக்கிறாவ. பாத்தியா, அவனுக்கு மச்சாள் இருக்கு பாத்தியா?
அந்த சின்ன பிள்ளை இருந்து பாருங்க.
அப்ப அவனுக்கு மச்சாள் இருக்கு, நீ படி விடா. அப்புறம் என்ன என்ன
இந்த உலகத்துல இருக்க முழு பேரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
அது எனக்கு தெரியும்.
நீ நடந்து கொள்ற விதம் தெரியும்.
நீ அந்த கிழிஞ்ச ரெக்கார்ட் மாதிரி திருப்பி திருப்பி சொல்லாத, அது எனக்கு தெரியும். பாக்கி நம்ம எனக்கு தெரியும், எனக்கு கண்ணு இல்லையோ?
அடே, எந்த உலகத்துல மச்சான் வேண்டுமென்று ஆர்ப்பாட்டம் செய்தவங்களா கேட்கிறேன்.
கண்ணாடிய போட்டு நான் செய்யல. valviddithurai யில நடந்தது ஆர்ப்பாட்டம். கனடா மருமகனண்டா இடிச்ச வாயன.
நீ குடிக்கிற, கூத்தடிக்கிற, அங்கிருந்து காட்டடிச்சிட்டு வார, இங்க வந்து 2 வருஷமா நிக்கிற, என்ன உழைப்பு என்ன இதுன்னு தெரியும்.
குடிக்கிறேன்.
புதுசு புதுசா வாகனம் முறக்கிற.